చూసేవాళ్ళు మరిన్ని వీడియోల కోసం సబ్స్క్రైబ్ చేయండి లైక్ చేయండి షేర్ చేయండి ఎందుకు నా జత చెప్పి మీది కదా మళ్ళీ వాళ్ళకి అడుగు నాలుగు అడుగు నువ్వు అని నువ్వే చెప్తాండ్రా ఎంత సంధ్య முப்படி வேலு அந்த பதாது வேல ஐந்து வந்த சுந்தூர்லூரா சுந்தர் சுந்தரநூறு பட்டியலும் அப்படி தால பாரீட்டே கித்த உண்டா மினிட்ஸ் எடுத்தவா இரவு எழுபது ஏபோது அப்டி அது அது கர்நாடகே கே கொள்ளார சைடு அவனு எட்டு ஜப்பண்ணா ஜொத்த எட்ட இரவ் நாலு வேல் ஜி இரவ் நாலு வேல் ஜப்ர ஜத்தொன பஞ்சொன்னா எல்லூருக்கு ஜூடி பத்தொம்பா ரெண்டு ஜிப்னா இரவாய் ரெண்டு ரெண்டு இரவாய் ரெண்டு அந்த பதினாலு வேல ஐந்து வந்தோடு செல்டுக்கு பதினஞ்சு எடுத்தா ஆக்ச காலே சார் தம்மா ஆமே பெட்டினார் க அந்த படுத்து ஜனா அண்ண சைடு ஜத்தேட்டு

எல்லா செப்பினார்ண்ணா ஜூத்தா நான் எது செப்பா ஜூத்தா பன்னெண்டு பன்னெண்டு நரே பன்னெண்டு இன்னொரு சைடு பட்டெண்ட் பன்னெண்டு நர்த்தி நான் எந்த செடுத்தீவ்ண்ணா பதினடுனா பதா எல்லாம் செப்பினருண்ணா ஜூத்தா వ్యాపారాలు లేవు కదా వ్యాపారం లేకపోతే ఇరవై చెప్పు ఇప్పుడు కారంగా సార్కే చెప్పినా ఇదేనాలు చెట్టు చెప్తానా యూట్యూబ్ ఇరవై ఇరవై చెప్తానా ఇరవై ఒక ಮಲ್ಲ ಏ ಪಕ್ಕ ಇಲ್ಲ ಇಲ್ಲಾ பதினாலு மூலம் தகுந்த பதிவு விலை லாஸ்ட் பதாறு வயலுக்கு பதிவு விலை இரவு முப்பது லெக்கை முடிச்சாலங்க

ఏం చెప్పిన ఏం చేస్తాను నేను ఏమంటా చాలండి ఏది మాట్లాడే మా పంట ము ఇబ్బందిగా వచ్చేసింది ఎనంతపురం పోయిగా ఇజీగా పండగ అయిపోయే వరకు కొంచెం ఇబ్బంది ఎనంతపురం పోయిగా నేను ఎక్కువ అయ్యా అనంతిపూరికి పోతాయా బాగా ఏం చెప్పా ఇరవై చెప్పా ఇరవై చెప్పినావా అంటే కదిలికంటే ఏం చెప్పినావా జాతీయ బాబు ఏం చెప్పినా

இரவாயில் செரநகிச்சிந்தா இச்சேஸ்ரா இரவாய் நாலு நிற்கிச்சே இரவெயில் ஜத்தா பத்னா எப்ப എന്താ രണ്ട് ഇരുവൈരണ്ട് ഇരുവൈ രണ്ട് വേല നല്ല വേൽ രണ്ടു കളിക്കണ്ട அது எதா பதினாறு வந்து சார் தான் நே பண்ணி போக்கூடா அந்த இரவு வேல் செல் பதில் எத்தா

నేను చెప్పినది పదహైదున్నర చెప్పి పదహైదు వేలు చెప్పింటే లాస్ట్ జత ఆ జత వాళ్ళు తమిళనాడు వాళ్ళకి ఇచ్చేసిన అన్న మేపుకుండే వాళ్ళు అన్ని సార్ మామూలుగా రెగ్యులర్గా వాళ్ళు నా దగ్గరికి వస్తారు పద్నాలుగు వేల నాలుగు వందల చెప్పినారు ఇరవై ఎట్ ఇల్లు ఇరవైనా ఇరవై అని ఇరవై ఇంకా ఒకటే తగ్గిచ్చి తగ్గితే మళ్ళీ లెక్క పోతుంది లెక్క పోతుందంటే మార్కెట్ డౌన్ ఉన్నప్పుడు కొంచెం అడ్జస్ట్ ఏంటి సంతకంలో అంటే நட்டன் இப்போ எந்த பார்த்தது அனுப்பிட்டு பிள்ளை மீது ஐந்து நூறு போய்கூட முப்பை ஏழு கிலோ முப்பை ஏழு ஐந்து இரவு இரவோக்கு அடினாரு இரவுக்கு அடிக்கோ அட்டோ அப்படி மஞ்சள் அடி இரையாட நாடா ஊருக்குள்ள அடிக்கடி எட்டச்சுனா

தோ பதினாலு அது அது சைஜு பதார் பதினாரு அப்படி அப்போ டவுட் அப்போ பர்லாசு பர்லாசா எப்போவே பதிமூடு பத்மூட பதிமூடு நேத்த பட்டே

நான் எல்லாம் செல்வது பதினாலு ஐந்து எப்படி ஆறு பதினாலு விலை பதினாலு வில ரெண்டு வந்த அது தவிர சேபார பன்னெண்டு வேல ஐந்து வந்து எல்லா செப்பினா நமஸ்தா எல்லா எல்லா செப்பினரு பதினா ஏவ் ஏன் செப்பினர் செத்தாப்பாடியா சரியாது நேரம் நேரம் இவரு அபி பதினேழு